விலை சரிந்து ஒரு கிலோ கேரட் 5 ரூபாய் விற்கப்படுவதால் விரக்தியில் சாலையோரம் கொட்டும் விவசாயிகள். நீலகிரி மாவட்டத்தில் தோட்டத் தொழிலில் தேயிலைக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் மலை காய்கறிகளான கேரட், பூண்டு, உருளைக்கிழங்கு உள்ளிட்ட காய்கறிகள் பயிரிடப்படுகின்றன. இதில் குறிப்பாக கேரட் பயிரிடுவதற்கு அதிக அளவில் முதலீடு தேவைப்படுவதால் சிறு குறு விவசாயிகள் கேரட் பயிரிட ஆர்வம் காட்டுவதில்லை. ஆனால் சிலர் அதை பொருட்படுத்தாமல் கடன் பெற்று பயிரிட்டு வருகின்றனர். இங்கு விளைவிக்கப்படும் காய்கறிகள் சென்னை, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு விற்பனைக்காக கொண்டு செல்லப்படுகிறது. தற்பொழுது கிலோவிற்கு 10 முதல் 5 ரூபாய் வரை விற்கப்படுவதாலும் விற்பனையாவதாலும் விவசாயிகள் கடும் நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர். இதனால் முதலீட்டிற்காக செலவு செய்த பணம் கூட கிடைக்காத நிலையில் ஏற்பட்டுள்ளதாக கேரட் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். விரக்தியில் சாலையோரம் கேரட்டுகளை விவசாயிகள் கொட்டும் வேதனையான அவல நிலை ஏற்பட்டுள்ளது என வேதனை தெரிவிக்கின்றனர்.
Bro.